ராம்நாத் கோவிந்த் அப்படிங்கிற முன்னாள் ஜனாதிபதி தலைமையிலான பதினைந்து பேர் கொண்ட குழு தற்போது ஒரு அறிக்கையை திரௌபதி முர்முவிடம் சமர்ப்பித்திருக்கிறது. அந்த அறிக்கையில் கூறப்படுவது ஒன்று, இந்தியாவில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஏழு கட்சிகளுக்கு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். நாற்பத்தி ஏழில் முப்பத்தி இரண்டு பேர் பதிலளித்திருக்கிறார்கள். பதினைந்து பேர் இதற்கு எந்த பதிலும் அளிக்காமல் மௌனமாக இருந்திருக்கிறார்கள். இந்த முப்பத்தி இரண்டு பேரில் வெகுவாரியான கட்சிகள் ஒரே நாடு ஒரே தேர்தலை
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று மோடியும் அவரது கூட்டாளி கட்சிகளும் நாடு முழுவதும் நின்று திளைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ராம்நாத் கோவிந்த் அப்படிங்கிற முன்னாள் ஜனாதிபதி தலைமையிலான பதினைந்து பேர் கொண்ட குழு தற்போது ஒரு அறிக்கையை திரௌபதி முர்முவிடம் சமர்ப்பித்திருக்கிறது. அந்த அறிக்கையில் கூறப்படுவது ஒன்று, இந்தியாவில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஏழு கட்சிகளுக்கு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். நாற்பத்தி ஏழில் முப்பத்தி இரண்டு பேர் பதிலளித்திருக்கிறார்கள். பதினைந்து பேர் இதற்கு எந்த பதிலும் அளிக்காமல் மௌனமாக இருந்திருக்கிறார்கள். இந்த முப்பத்தி இரண்டு பேரில் வெகுவாரியான கட்சிகள் ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரித்து அது இந்தியாவினுடைய நாட்டினுடைய வளத்தையும் செல்வத்தையும் மிகப்பெரிய அளவில் சேர்க்கும் என்றும் ஒட்டுமொத்தமான பாதுகாப்பு பிரச்சனைகளை தீர்க்கும் என்றும் ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்றவைகள் இந்தியாவை மேன்மேலும் வலுவடைய செய்யும் என்று வாக்களித்திருக்கிறார்கள். இந்தியாவுடைய ஜனநாயகத்தையும் இந்திய அரசியலமைப்பையும் மிகப்பெரிய அளவில் கேவலமாக மாற்றக்கூடிய ஒரு விஷயமாக இது மாறும் என்றும் அடிப்படையான அடிமட்ட கட்டமைப்பை இது உலுக்கும் என்றும் அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். மக்களை ஏமாற்றுவது மட்டுமல்ல, தேசிய கட்சிகள் மட்டுமே ஒவ்வொரு தேர்தலிலும் பிரதிபலிக்க முடியும் என்றும் மாநில கட்சிகள் ஒட்டுமொத்தமாக அடியோடு ஒழிந்துவிடும் என்பதையும் அவர்கள் தெள்ள தெளிவாக இதில் கூறுகிறார்கள். மாநில கட்சிகளான திரிணாமுல் காங்கிரஸ், திமுக, சமாஜ்வாதி பார்ட்டி போன்ற கட்சிகள் இதையே தான் அவர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தால் ஒரு மாநிலத்தில் பல தேர்தல்கள் திரும்ப திரும்ப ஒரே நேரத்தில் நடக்கும் பொழுது பணப்பற்றாக்குறை ஏற்படும், தேசிய கட்சிகள் மட்டுமே பிரதிபலிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், அவர்களுக்கான தேர்தல் வேலைகள் செய்யக்கூடிய நேரங்கள் குறைவாகும் போன்ற பல மோசமான அல்லது மோசமாக நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி சமாஜ்வாதி கட்சி பேசி மிகப்பெரிய அளவில் அதனுடைய எதிர்ப்பலைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னதாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு அறிக்கை சமர்ப்பித்த போதும் இதே போது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டும் இதே போன்ற ஒரு கணக்கெடுப்பு நடத்தி ஒட்டுமொத்தமாக பத்தொன்பது கட்சிகள் அதில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தார்கள். அதில் பதினாறு கட்சிகள் அன்றே வந்து இதனை ஆதரித்தும் மூன்று கட்சிகள் அதனை எதிர்த்தும் பேசியிருந்தது. அதில் ஒன்று கம்யூனிஸ்ட் கட்சி, ஏஐஎம்ஐஎம் கட்சி மற்றும் ஆர் எஸ் பி கட்சிகள் வந்து ஒட்டுமொத்தமாக அன்றைக்கும் இன்றைக்கும் நிராகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது மாநில கட்சியான ஏஐயுடிஎஃப் போன்றவர்கள், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி, சமாஜ்வாதி கட்சி, அதன் முன்பு ஜம்மு காஷ்மீரில் உள்ள சில கட்சிகள் போன்றவைகள் தற்போது ஒட்டுமொத்தமாக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற விஷயத்தை எதிர்த்து வருகிறார்கள். இப்பொழுது பதினைந்து கட்சிகள் ஒட்டுமொத்தமாக இதில் எந்த ஒரு பதிலும் அளிக்காமல் இருக்கிறார்கள். அதில் Y S R Congress, Rashtriya Janata Dal, Janata Dal United போன்றவைகள் மிக முக்கிய கட்சிகளாக பார்க்கப்படுகின்றன. ஏன் தெலுங்கு தேசம் கட்சி கூட இதே போன்ற விஷயங்களில் எந்த ஒரு விவாதத்திற்குள்ளும் பட வேண்டாம் என்று மௌனமாக இருந்து கொண்டிருப்பதும் தற்போது கேள்விக்குறியாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக நாற்பத்தி ஏழு கட்சிகளிடம் விசாரணை செய்ததில் முப்பத்தி இரண்டு கட்சிகள் பதிலளித்திருக்கின்றன. அதில் வெகுவாரியான கட்சிகள் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற விஷயத்தை நடத்தலாம் என்றும் அதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இதனை நடத்த திளைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மோடியும் கூட்டாளிகளிடம் ஒரே ஒரு கேள்விதான். மகாராஷ்டிராவிலும் ஜார்க்கண்டிலும் அல்லது நடக்கவிருக்கக்கூடிய ஹரியானாவிலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற கோணத்தில் பார்த்தால் ஒரே நேரத்தில் தேர்தலை வைக்க வேண்டியதுதானே. ஏன் ஹரியானாவில் ஒரு தேதியை கூறிவிட்டு மகாராஷ்டிராவில் ஒரு தேதியை கூறிவிட்டு தேதிகளை மாற்றி வைப்பதற்காக இத்தனை போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதையும் பாஜக தெரிவிக்க வேண்டும். தாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற காரணத்தினால்தான் இந்த தேதிகளை நீக்கி போடுகிறீர்களா என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. ஹரியானா மற்றும் மகாராஷ்டிராவில் ஒரே நேரத்தில் தேர்தல் நடந்துவிட்டால் தோற்று போய்விடுவோமோ என்று கருதிதான் நேரம் தள்ளி வைப்பதற்காக அல்லது நாட்களை தள்ளி வைப்பதற்காக நீங்கள் கெஞ்சி கூத்தாடி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் தான் ஒரே நாடு ஒரே தேர்தலை நடத்தப் போகிறீர்களா என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தாமல் மாநில வாரியாக தேர்தல் நடத்தினாலே வாக்கு வங்கிகளில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், ஓட்டு இயந்திரங்கள் கோளாறுகள், அங்கங்கே நடக்கக்கூடிய ரவுடிகளுடைய பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் போதுமான பாதுகாப்பு இல்லாமல் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இந்திய நாட்டில் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தும் பொழுது எங்கிருந்து இத்தனை பாதுகாப்பை கொண்டு வரப்போகிறார்கள் என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் ஜனநாயகத்திற்கான முற்றுப்புள்ளியாக பார்க்கப்படுகிறது. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.